ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இது வருங்கால திட்டத்திற்கான உன்னதமான நாளாகும். நீங்கள் மேற்கொள்ளும் வலுவான திட்ட நடவடிக்கைகள் வலுவான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தினருடன் ஆலோசனை செய்து வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
Aries romance.
உங்கள் காதல் மற்றும் வீட்டு வாழ்க்கையில் நல் இணக்கம் இருப்பதை இன்று நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் உங்கள் துணைவரிடம் திருப்தியாக இருப்பீர்கள். பாசமாகவும் காதல் உணர்வுடனும் கூட ஒன்றாக சேர்ந்திருப்பதற்கான உகந்த காலம் இது.
Aries career.
உங்கள் வாழ்வை மேம்படுத்த உங்களின் படைப்புலகை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் வெளிக்கொணராத திறமைகள் ஏராளமாக உள்ளன. அவற்றை நல்வழிப்படுத்தி பயன்படுத்தினால் உங்கள் பணி வாழ்வு நல்ல மதிப்பு மற்றும் உங்கள் நிதி நிலைமையில் முன்னேற்றமும் ஏற்படும். உங்கள் படைப்பு திறன் பல்வேறு வடிவங்களில் இன்று தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்ளும். உங்களின் நெடுநோக்கு நலன்களுக்காக இந்த கலாபூர்வ திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
Aries finance.
உங்களுக்கு இன்னும் கொஞ்ச காலத்தில் மிக அதிகமாக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே நீங்கள் உங்கள் தொழிலை மிகவும் கவனமாகவும் மிகவும் திறமையாகவும் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம்.
Aries health.
இன்று காயம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் உடற்பயிற்சிகளை கவனமாக செய்யவும். கம்ப்யூட்டர் பயன்படுத்துபவராக இருந்தால் கண்களுக்கு அடிக்கடி ஓய்வு கொடுக்கவும். முதுகை அவ்வப்போது அசைத்தும் விரித்தும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரவும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுக்கு வேலை செய்வதற்கு அதிக வலு கிடைக்கும்.
Taurus overview.
இன்று குடும்ப உறுப்பினர் ஒருவரின் தீர்மானத்தால் குழப்பமடைவீர்கள். இதன் தாக்கம் உங்கள் மீது இருக்கலாம் என்றாலும் உங்களால் இதை மாற்ற முடியாது. குற்றம் காணும் உங்களது செயலை விட்டு நடப்புகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சில விஷயங்கள் சண்டை போடுவதற்கு தகுதியானவை அல்ல.
Taurus romance.
இன்று உங்களை ஈர்க்கும் சிலரை நீங்கள் சந்திக்கக்கூடும். அவர் எப்போது உங்களை சந்திக்க வருவார் என்று தெரியாததால் எப்போதும் தயாராக இருங்கள். அவர் உங்கள் கனவு துணையாக இல்லாவிட்டாலும் உங்களை ஈர்க்கும் வண்ணம் இருப்பார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நல்ல துணையை தேர்ந்தெடுங்கள்.
Taurus career.
மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்க அனுமதி, ஸ்காலர்ஷிப் போன்ற நல்ல செய்திகள் தொலை தூரத்திலிருந்து வரக்கூடும். படிப்பு நல்ல முறையில் செல்கிறது என்றாலும் கூட படிப்பில் கவனம் செலுத்துங்கள். அனைத்து கல்வி முயற்சிகளும் வெற்றி பெறும். பணியில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கெல்லாம் பலன் கிடைக்கும்.
Taurus finance.
பங்குச்சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யுங்கள். அதற்கு ஏற்ற நாள் இது. துவக்கத்தில் எவ்வளவு இழப்பீட்டை தாங்கலாம் என்பதை அளவிட்டு அதற்கு குறைவாகவே முதலீடு செய்வது நல்லது.
Taurus, health.
இன்று இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறிது நிவாரணம் கிடைக்கும். எனினும் நல்ல உடல்நிலையை பராமரிக்க உணவுக் கட்டுப்பாடுகளை தொடரவும். பதற்றம் பிரச்சனையை அதிகப்படுத்தும் என்பதால் அதை தவிர்க்க முயற்சி செய்யவும். மற்றபடி உங்களது உடல்நிலை நன்றாக இருக்கிறது.
Gemini, overview.
இன்று உங்களது நல்ல நண்பர்களிடமிருந்து அன்பளிப்பு கிடைக்கும். அதை நீங்கள் இதுவரை வாங்க விரும்பியிருக்கலாம். நன்றியை மனப்பூர்வமாக தெரிவியுங்கள். நன்றி செலுத்துவது நட்பை பலப்படுத்தும்.
Gemini, romance.
நீண்ட தொலைவு உறவில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் உங்களுக்கென ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. மிகவும் எதிர்பார்த்தபடி இன்று நீங்கள் பயணம் மேற்கொண்டு உங்கள் துணைவரை சென்று பார்ப்பீர்கள். இன்று பெரும்பாலான நேரத்தை ஒன்றாக கழியுங்கள் மற்றும் உங்கள் மனதிலுள்ள எதையும் மற்றும் அனைத்தையும் உங்கள் துணைவரிடம் சொல்ல மறக்காதீர்கள்.
Gemini, career.
அவர்கள் எவ்வளவுதான் கடுமையாக முயற்சித்தாலும் எதிர் நடவடிக்கைகள் உங்களை இந்த நேரத்தில் பாதிக்காது. குறிப்பாக தொழில் சார்ந்த பகுதியில் உங்களை சுற்றியிருக்கும் சிலர் உங்களை கவிழ்க்க முயலலாம். எனினும் நீங்கள் தற்போது அது பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. தீய சக்திகளிடமிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் பணியை செவ்வனே செய்யுங்கள்.
Gemini, finance.
சமீப காலமாக நீங்கள் பெற்ற நல்ல பொருளாதார சூழ்நிலைகள் இருந்தபோதிலும் நீங்கள் உடனடியாக சில முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது. அப்போதுதான் இந்த பொருளாதார உலகத்தில் உங்களை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் இதுநாள் வரை உங்கள் செலவு மற்றும் முதலீடு செய்வதில் மிகவும் தாராளமாக இருந்து வந்திருக்கிறீர்கள். இனி நன்கு திட்டமிடுங்கள்.
Gemini, health.
நீங்கள் இன்று உடல் நலத்துடன் தான் இருக்கிறீர்கள். எனினும் சற்று அக்கறையுடன் உங்களை கண்காணித்துக் கொள்ள வேண்டும். தினசரி உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். உங்கள் உடல் எடை அதிகரித்திருந்தால் அதை குறைப்பது பற்றி சிந்தியுங்கள். எல்லாம் சரியாகிவிடும்.
Cancer, overview.
இன்று கல்வித்துறையில் அதிக ஆர்வம் இருக்கும். ஒரு சிறந்த தலைப்பு உங்களது ஆர்வத்தை கவரும். அதில் உங்களது அறிவை விரிவுபடுத்த உங்களுக்கு நேரம் கிட்டும். பல்வேறு வகையான தலைப்புகள் பற்றி தெரிந்து வைத்துக் கொண்டு அதனுடன் ஒத்துச் செல்வது உதவிகரமாக இருக்கும்.
Cancer, romance.
உங்கள் காதலுக்கான வாய்ப்பு வளங்கள் இன்று பிரகாசமாக உள்ளன. ஏனென்றால் நீங்கள் விரும்பும் ஒருவரிடம் உங்கள் மனதில் உள்ளதை தெரிவிக்காமல் வெட்கப்பட்டுக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் இன்று உங்கள் மனதில் உள்ளதை தைரியமாக அவரிடம் கூறுவீர்கள். நீங்கள் ஏமாற்றமடைய மாட்டீர்கள். எனினும் சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் விஷயங்களை மிகவும் வலியுறுத்தாதீர்கள்.
Cancer, career.
இன்று நீங்கள் தலை நிமிர்ந்து பெருமையுடன் நடைபோடலாம். சுற்றி உள்ளோரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். பணியில் திறமை மேம்பட்டிருப்பது நல்ல பலனை தந்திருக்கிறது.
Cancer, finance.
வணிக ரீதியில் அமைந்த சொத்து தொடர்பான பேச்சுக்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதனால் ஏற்படும் எதிர் விளைவுகளைப் பற்றி சிந்திக்காதீர்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்வதும் மற்றும் பங்குதாரர்களை தொழிலில் ஈடுபடுத்துவதும் தான்.
Cancer, health.
கடந்த சில நாட்களாக சிறு சிறு நோய் பாதிப்புகளால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் இன்று மிக நல்ல நல்ல உடல் நலத்துடன் உள்ளீர்கள். நல்ல உணவு பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கவும்.
நாள் முழுவதும் டிவி முன்பு அமர்ந்து பொழுதை கழிக்க வேண்டாம். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
Leo overview.
இன்று அமைதியான சூழ்நிலையில் தியானம் செய்ய சிறந்த நாள். நீங்கள் கடினமாக உழைத்திருப்பதால் இன்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அதிக வேலை உடலுக்கு நல்லதல்ல. இந்த தீய சக்தியை தியானத்தால் எதிர்கொண்டு வெற்றி பெறுங்கள்.
Leo romance.
குழப்பம் நிலவி வரக்கூடும். வரவர நீங்களும் உங்கள் துணைவரும் ஒற்றுமையாக இல்லாதது போல தோன்றும். இன்று முடிவாக மெல்ல மெல்ல அனைத்தும் தெளிவாகத் தொடங்கும். இருப்பினும் நீங்கள் உங்கள் துணைவரிடம் சில முக்கியமான விஷயங்களைப் பற்றி பேசுவது நல்லது.
Leo career.
மாணவர்கள் வேலை அல்லது மேற்படிப்பு தொடர்பாக தகுதியானவர்களின் அறிவுரையை பெறவும். அதனால் நன்மை உண்டாகும் என்பதால் அறிவுரை கேட்க அஞ்ச வேண்டாம்.
Leo finance.
நீங்கள் செய்த சரியான பணிக்கு நீங்களே பரிசளித்துக் கொள்ளும் தினம் இது. எனவே நீங்கள் வங்கியிலிருந்து கொஞ்சம் பணம் எடுத்து ஏதேனும் ஒரு நல்ல பொருளாக வாங்கிக் கொள்ளுங்கள். இது மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்க தேவையில்லை. ஏனெனில் நீங்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்திருக்கிறீர்கள். பொருளாதார நிலை பற்றி உங்களுக்கு தெரியும்.
Leo health.
உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுப் பொருட்களின் மீது உள்ள விருப்பத்தை போக்கிக் கொள்ளுங்கள். விருப்பத்தின் காரணமாக சிறிதளவு வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். அதற்காக அளவு மீறாதீர்கள். உங்கள் உடல் நலத்தை காத்துக்கொள்ள சுய கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo overview.
இன்று உங்களது கவனம் பல்வேறு திசைகளில் திரும்புவதால் குழப்பம் இருந்தாலும் எல்லா நடவடிக்கைகளும் சாதகமாகவே இருக்கும். அனைத்து பொறுப்புகளிலும் சாதகமாகவே இருங்கள். வீட்டில் இதமான சூழ்நிலை நிலவுவதால் சந்தோஷத்தை அனுபவியுங்கள். வீட்டில் நடக்கும் விஷயங்கள் மீது கவனமாக இருங்கள். செயல் திறமையுடன் இருந்து பணியில் தொடர்ந்து முன்னேறுங்கள்.
Virgo romance.
காதல் தரப்பில் இன்று உங்களுக்கு வெற்றி உண்டாகும். உங்கள் துணையுடனான சிறப்பான நேரங்களை அனுபவித்து உங்களிடையேயான காதலை வலுப்படுத்துங்கள். களித்து மகிழ்ந்து சிரிப்பையும் காதலையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Virgo career.
வேலை இழந்தவர்களுக்கு இது நம்பிக்கை தரும் நாளாகும். நீங்கள் விரைவில் வேலையில் அமர்த்தப்படக்கூடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். இந்த நேரத்தில் வேலை தேடினால் சீக்கிரமாக வேலை கிடைக்கும்.
Virgo finance.
இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது வருமானங்கள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். உங்களது நிதி விஷயத்தில் கவனமாக இருந்து செலவுகளில் கவனமாக இருங்கள். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள்.
Virgo health.
அளவுக்கு அதிகமாக நீங்கள் வேலை செய்திருந்தால் உங்கள் அன்றாட செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். நன்கு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அன்றாடம் ஒரே மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டு சோர்வடைந்து இருப்பதில் இருந்து விடுபட உங்கள் மனதை படைப்பாற்றல் போன்ற விஷயங்களில் ஈடுபடுத்தி மாற்றம் செய்து கொள்ளவும். உடல் ரீதியான பிரச்சனைகளால் நீங்கள் அவதிப்பட்டிருந்தால் அவற்றிலிருந்து இன்று விடுபடுவீர்கள்.
Libra overview.
இன்று உங்கள் குடும்பத்திற்குள் உள்ள சில பிரச்சனைகளை தீர்க்கும் முயற்சியின் மையமாக நீங்கள் இருப்பதை காண்பீர்கள்.
உங்களது புத்திசாலித்தனமான கருத்துக்கள் மற்றும் முடிவெடுக்கும் திறமை மீது மற்றவர்கள் நம்பிக்கை வைப்பார்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது சார்ந்திருப்பது குறித்து நீங்கள் சிறிது மகிழ்ச்சி அடையலாம்.
Libra romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் இருவரின் மனமும் புண்படலாம். உங்கள் துணைவர் உங்களிடம் சொல்ல முயல்வதை கவனமாக கேளுங்கள். ஒரு நண்பர் காரணமாக இவ்வாறு நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். உங்கள் நண்பர் சொல்வதை சட்டையே செய்யாமல் உங்கள் துணைவர் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள்.
Libra career.
நீங்கள் பணியிலோ அல்லது மாணவராகவோ இருந்தால் உங்களின் திறமையில் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களது அதிகாரி அல்லது ஆசிரியர் உங்கள் கடின உழைப்பை கவனித்து வருகிறார்கள். உங்கள் பணியில் அல்லது படிப்பில் கவனக்குறைவாக இருந்து அவர்களுக்கு ஏமாற்றம் அளிக்காதீர்கள்.
Libra finance.
நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள்.
Libra health.
இன்று உங்கள் சருமம் ஒளிர்வதைக் காண்பீர்கள். உலகத்தின் உச்சியில் இருப்பது போல உணர்வீர்கள். சருமம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் அற்புத முன்னேற்றம் ஏற்படும்.
Scorpio overview.
இன்று நிலுவையில் உள்ள சில திட்டங்களை செயல்படுத்தும் மனநிலையில் இருப்பீர்கள். காரியத்தை தள்ளி போடுவதை சிறிது சகித்துக் கொள்வீர்கள். பயன்களை கொடுக்கும் தீர்வுகளை மட்டும் தேர்ந்தெடுப்பீர்கள். உங்களது திட்டங்களில் உறுதியான முன்னேற்றம் ஏற்படுத்துவதையே நீங்கள் விரும்புவீர்கள்.
Scorpio romance.
உங்களிடத்தில் காதல் துணையை தேடும் ஆர்வம் மிகுதியாக உள்ளது. உங்களது துணை உங்கள் பால் ஈர்க்கப்படுவார். இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் அவருடனான உறவை மலரச் செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள்.
Scorpio career.
பணியிடத்தில் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடமிருந்து தேவைப்பட்ட விளைவுகளை பெற வேண்டுமானால் பணி செய்யும் நோக்கினை நீங்கள் மாற்ற வேண்டும். அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்டு புதுமைகளை ஊக்குவித்து ஆக்கப்பூர்வ தகவல்களை அளிப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். அதே நேரத்தில் அவர்களுக்கான உரிமைகளை வழங்கி நன்னடத்தைக்காக அவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கலாம்.
Scorpio finance.
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்டகால பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளைப் பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
Scorpio health.
இன்று ஏதோ சோர்வுடன் இருப்பதாகவும் உடல் சற்று நலிவுற்றதாகவும் உணர்வீர்கள். கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே படுத்து கிடக்காமல் உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று எளிமையான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ரொம்பவும் வருத்திக் கொள்ள வேண்டாம். பூங்காவில் காலார நடக்கவும். பழைய புத்துணர்ச்சி திரும்ப கிடைத்துவிடும்.
Sagittarius overview.
உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய அறிவை பெற வாய்ப்பு கிட்டும். அது நீங்கள் சந்திக்கும் நபர் மூலமாகவோ புத்தகம் மூலமாகவோ கிடைக்கும். உங்களது தனிப்பட்ட மற்றும் தொழில் பலத்திற்காக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று உங்களிடம் அறிவுரை கோருபவர்களிடம் உபயோகமான தகவலை வழங்குங்கள்.
Sagittarius romance.
இன்று நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் திரைப்படம் பார்க்கச் சென்று உங்கள் உணர்ச்சிகளுக்கு வடிகால் தேட விரும்புகிறீர்கள். ஒருவேளை உங்கள் காதல் வாழ்க்கை தோல்வியடைந்ததோ அல்லது தற்சமயம் மிக மெதுவாக உற்சாகமின்றி இருப்பதோ இதற்கு காரணமாக இருக்கலாம்.
Sagittarius career.
நிறுவனத்தின் நிர்வாக உறுப்பினர்கள் உங்களது கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கியுள்ளனர். இதை பயன்படுத்தி கருத்துக்களை முன்வையுங்கள். மக்கள் உங்கள் கருத்துக்களை கேட்கின்றனர்.
Sagittarius finance.
வர்த்தக தரப்பில் இன்று உள்ளூர் தொடர்புகள் ஏற்படும். அதனால் லாபம் ஏற்படாது. சர்வதேச சந்தையில் அதிக லாபம் ஏற்படும் என்பதால் உள்ளூர் வியாபாரத்தை விட்டுவிட்டு அதன் மீது கவனம் செலுத்துங்கள்.
Sagittarius health.
உடல் எப்போதும் நலமாக இருக்க தினசரி நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆனால் சமீபத்தில் இந்த வழக்கத்தை நிறுத்தியதாக தெரிகிறது. தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இதனால் திடகாத்திரமாக திகழ்வதோடு மருத்துவரிடம் நோய் நொடி என்று சிகிச்சைக்கு செல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது.
Capricorn overview.
இந்த நேரத்தில் முன்னால் வரக்கூடிய சிறந்த நிர்வாக திறமைகள் உங்களிடம் உள்ளன. நேர்மறையான படைப்பாற்றல் திறன் உங்களிடம் உள்ளது. மற்றவர்கள் சாத்தியமில்லை என்று எண்ணும் வழிகளில் பிரச்சனைகளுக்கு நீங்கள் எளிதாக தீர்வுகளை காண்பீர்கள். ஆழ்ந்த எண்ணம் மற்றும் முக்கியத்துவம் நல்லதை செய்த உங்களுடைய மனவளர்ச்சி மற்றும் புரிந்து கொள்ளும் திறமைகளால் அனைவரும் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள்.
Capricorn romance.
உங்கள் துணைவருடன் உறவு முறிவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. உறவு முறிவுக்கான காரணம் விளையாட்டுத்தனமாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் அற்புதமான மனிதரை நீங்கள் இழக்க உள்ளீர்கள். எனவே ஒரு முறைக்கு இருமுறையாக யோசியுங்கள். முடிவெடுக்கையில் அமைதியாகவும் பகுத்தறிவுக்கு பொருத்தமான வகையிலும் எடுத்தால் சரியான முடிவைத்தான் எடுப்பீர்கள்.
Capricorn career.
வியாபாரத்தில் நண்பர் ஒருவருக்கு நிபுணத்துவத்தை உபயோகித்து உதவலாம். அவர்கள் தவறுகளை புரிய வைப்பதன் மூலம் உதவவும். தக்க நேரத்தில் செய்த உதவி பாராட்டை தரும். அவரும் உங்களுக்கு உதவுவார்.
Capricorn finance.
வெளிநாட்டு வர்த்தகம் இன்று லாபத்தை கொண்டு வரும். தொலை தூரத்திலிருந்து பண வரவை எதிர்பார்க்கலாம். வெளிநாடுகளில் முதலீடு செய்திருந்தாலோ அல்லது பண வரவை எதிர்பார்த்திருந்தாலோ நல்ல செய்திகள் மற்றும் ஆதாயங்கள் வரும். நேர்மறை எண்ணங்களை கொண்டிருங்கள்.
Capricorn health.
கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள். மனதை அமைதியாக வைத்திருங்கள்.
Aquarius overview.
இன்று நண்பர்களுடன் பயணம் மேற்கொள்ள விரும்புவீர்களானால் இன்று அதற்காக திட்டமிடலாம். அது ரசிக்கத் தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும்.
Aquarius, romance.
தம்பதிகளாக இருந்தால் சில விசேஷமான மற்றும் காதல் நிறைந்த தருணங்களை உங்கள் அன்புக்குரியவருடன் செலவழியுங்கள். அவரிடமிருந்து பரிசுகளையும் நீங்கள் இன்று பெறும் வாய்ப்பு உள்ளது. விசேஷமாக ஏதேனும் திட்டமிட்டு உங்கள் துணைவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்துங்கள்.
Aquarius, career.
இன்று எவருடனும் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்காதீர்கள். அமைதியாக யோசிப்பது நல்ல பலனை தரும். பிரச்சனைகள் அதிகரிக்கும். சண்டையை தவிர்க்கவும். குறிக்கோள்களை மறந்துவிடாமல் இருப்பது முக்கியம். நீங்கள் சரியாக நடத்தப்படவில்லை என்று தோன்றினாலும் நிலைமையை கைவிட்டு போகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.
Aquarius, finance.
பணத்தை எதில் முதலீடு செய்யலாம் என்பது பற்றி நீங்கள் இன்று சிந்திக்கலாம். உங்களுடைய எல்லையை தாண்டி புதிதாக ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஏன் முதலீடு செய்யக்கூடாது?
Aquarius, health.
இன்று உங்களது சந்தோஷமான மனநிலை மற்றும் நேர்மறை எண்ணங்களால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உடல் நல பிரச்சனைகள் ஏதும் வராது. அதற்காக கவனக்குறைவாக இருக்காதீர்கள். ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துங்கள். அது உங்களது மன அமைதியை அதிகரிக்கும். கேளிக்கைகளில் ஈடுபடுங்கள். அது உங்கள் உடலுக்கு ஓய்வை அளிக்கும்.
Pisces, overview.
நீங்கள் பிரதிபலன் எதையும் எதிர்பார்க்காத மனநிலையில் உள்ளீர்கள். உதவி தேவைப்படும் ஒருவருக்கு உதவ விரும்புகிறீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வது எதிர்மறை உணர்வுகளை அழிப்பதால் உறவு மேம்பட்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
Pisces, romance.
இன்று உங்கள் துணைவருடனான உங்கள் உறவை முறிக்க முயலும் ஒரு வெளி மனிதரிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். உங்கள் இருவருக்கும் இடையிலான சச்சரவுகளை நீங்களே தீர்க்க முயலுங்கள். வெளி மனிதரை இடையில் குறுக்கிட அனுமதிக்காதீர்கள். தெளிவாக பேசுங்கள்.
Pisces, career.
உங்கள் தொடர்பு திறமைகள், தன்னம்பிக்கை, வசீகர ஆளுமை உங்கள் பணியில் உதவும். எனினும் கடின உழைப்பு தேவை.
Pisces, finance.
புதிய வீடு வாங்குபவர்களுக்கு இன்று அதிர்ஷ்டம் ஏற்படும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள்.
Pisces, health.
இன்று நீங்கள் சிறிது மந்தமாக உணரலாம். இது மன அழுத்தத்தினால் ஏற்பட்டது. அதனால் வலிகளை போக்க மன அழுத்தத்தை தீர்க்கவும். மனநிலை உடலை மிகவும் பாதிக்கிறது. மன அழுத்தத்தை தீர்த்து உடல் நிலையை மேம்படுத்தவும்.